இந்த ஒரு hair pack வந்து மந்த்லி யூஸ் பண்ணும்போதே நம்ம முடி வந்து கருமையாகும். வீட்லேயே வந்து ஹோம் டை, அதாவது natural ஆக வந்து டை பண்ணுற ப்ராசஸ் தான் இது. மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டு வரலாம். இதுக்கு வந்து தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து காஃபி தூள், டீ தூள், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து மருதாணி பொடியில் வந்து கலக்கி நைட்டு ஃபுல்லாக வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் ஒரு ஸ்பூன் வந்து ஆலிவேரா ஜெல், அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு முட்டை போட்டுட்டு கலக்கிட்டு இதை வந்து ஹேர் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்கேல்ப்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணி எங்கே வந்து உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அங்கே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. 45 மினிட்ஸ் வரைக்கும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மைல்டு ஷாம்பு போட்டுட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணோன்னா நம்மளோட முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்துட்டு ரெட்டிஷ் கலரில் வந்து அந்த ஒயிட் ஹேர்லாம் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த நாள் என்ன பண்ணுங்க, Indigo பவுடர் 3 ஸ்பூன் வந்து Indigo பவுடர் எடுத்துட்டு அதில் வந்து நான் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு கலக்கிக்கிறேன். இதை வந்து எவ்வளோ ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. உடனே வந்து தலையில் அப்ளை பண்ணுங்க. முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எங்கே வந்து உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அங்கே வந்து மட்டும் அப்ளை பண்ணால் போதும். இது வந்து காஞ்சதுன்னா இந்த மாதிரி தான் பர்பிள் கலரில் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணீங்கன்னா உடனே வந்து அந்த முடி கருப்பாகாது. பட் 2-3 டேஸில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலரில் இருந்த முடி எல்லாமே வந்து உங்களுக்கு பிளாக் ஆகிடும். இதை மந்த்லி ஒன்ஸ் வந்து